நீங்கள் லோ பட்ஜெட்டில் லேண்ட் பார்த்துட்ருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த லேண்டை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ இந்த லேண்டோட டீட்டெயில் பார்த்துடலாம். இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 75 சென்ட்டுங்க. கிணத்துக்கடவுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து தடம், சரிங்களா? 30 அடி பஞ்சாயத்து வழியிலிருந்து 20 அடி பொது தடம், சரிங்களா? பொது தடம்னா கிட்டத்தட்ட பஞ்சாயத்து ரெக்கார்டு எப்படின்னா கிட்டத்தட்ட 70-80 ஏக்கருக்கு தடம்ங்க. ஒரு பஞ்சாயத்து தடத்துலேருந்து இன்னொரு பஞ்சாயத்து தடத்துக்கு கண்டினியூஸாக போய் ஜாயிண்ட் ஆகக்கூடிய ஒரு தடம், சரிங்களா? இந்த தடத்தை பொறுத்தளவு எங்கேயும் ஸ்டாப் ஆகாது, யாரையும் இது பிளாக் பண்ண முடியாது, சரிங்களா? அந்த அளவு கிளியர் தட ரெக்கார்டோட நம்மளுக்கு 1 ஏக்கர் 75 சென்ட்டு குறைந்த பட்ஜெட்டில் கொடுக்குறோம், சரிங்களா? இன்றைக்கி மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்கில் என்ன ரேட்டுக்கு போயிட்டுருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நம்ம சேனலை பொறுத்தளவு கொடுக்கக்கூடிய லேண்ட் ரீசனபிளாக இருக்கும், மார்க்கெட்டை விட கொஞ்சம் கம்மியாகவும் ப்ரைஸ் இருக்கும், சரிங்களா? அந்த இதில் நம்ம இந்த அருமையான ரெட் சாயில் லேண்டு 1 ஏக்கர் 75 cent கொடுக்குறோங்க. நீங்கள் நிலத்தை பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு உங்களுக்கு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்கன்னு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 60 தென்னை மரங்க இருக்குங்க, காஞ்சி போன மாதிரி. அவங்க இந்த லேண்டை பராமரிக்க முடியல, சரிங்களா? அவங்க வெளியே இருக்காங்க, அதனால் சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டை பொறுத்தளவு இபிஓ வாட்டர் சோர்ஸோ இல்லைங்க, எல்லாமே நாம் தான் ரெடி பண்ணிக்கணும். ஃப்ளைன் லேண்டுங்க. ஃப்ளைன் லேண்டாக இருந்தாலும் அருமையான விவசாய நிலம். நீங்கள் பார்த்தீங்கனாலே சோளம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு தெரியும். இந்த வருட மழைப்பொழிவு கம்மி தான் இருந்தாலும் சோளம் எந்த அளவுக்கு வந்திருக்குங்கிறது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். டபுள் சைடு ரோடு பேஸோடு இருக்குது. இதை 2 பேர் இல்லைன்னா 3 பேரும் கூட ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ குறைந்த விலையில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா விவசாய நிலம் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள் நண்பர்களே.